Hi guys, Madhee parlour, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா துவரம்பருப்பு உருண்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். தேவையான பொருள் பார்த்துடலாமா? நான் மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நூறு டம்ளரில் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி எடுத்திருக்கேங்க. இப்போ சேர்த்து ஊற வச்சிடலாம். நல்லா கலந்து ஊற வச்சுக்கோங்க. இது ஒரு மணி நேரம் ஊறினா போதுங்க. துவரம் பருப்பு தானே போடுறோம். ஒரு மணி நேரம் நல்லா ஊறினா போதுங்க. ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க கைஸ், பருப்பு வந்துட்டு ஒரு மணி நேரம் ஊறிச்சு. நான் கழுவி எடுத்து வச்சிட்டேன். தேங்காய் வந்து ஒரு மூடி துருவி வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க கைஸ், ஜாரில் வந்துட்டு தண்ணி இல்லாமல் துவரம்பருப்பு, சோம்பு, ஒரு வரமிளகாய் சேர்த்தாச்சு. இப்போது இதை கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இதை தேங்காய் சேர்த்து அரைக்கணும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க கைஸ், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அடித்து எடுத்துக்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம துருவி வச்சோம் இல்லையா தேங்காய், இதையும் சேர்த்து அரைச்சிட்டு இப்போ பார்க்கலாம். பாருங்க கைஸ், பருப்பு தேங்காய்லாம் போட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு, உருண்டை பிடிக்கிற அளவுக்கு. இப்போ வந்து பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து முருங்கைக்கீரைங்க. இப்போ உங்களுக்கு முருங்கைக்கீரை கிடைக்கல அப்படின்னா கறி லீஃபும் கொத்தமல்லி இலையும் நீங்கள் வந்து சேர்த்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் வந்து முருங்கைக்கீரை சேர்க்கறதுனால நான் வந்து அது ரெண்டையும் ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போது தேவையான உருண்டைக்கு தேவையான உப்பு நான் கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேங்க. உருண்டைக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. இப்போது உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாம். உருண்டை பாருங்கள் கைஸ், இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணுங்க. பாருங்கள் பாருங்கள் கைஸ், உருண்டை இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும், சின்ன சின்ன பால்ஸாக. ஏன்னா குழம்புல போடும்போது பால்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாகும். அதனால் குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க.
பாருங்கள் கைஸ், உருண்டை உருட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு என்ன பொருள்னு பார்த்துடலாமா? குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, நான் ஏற்கனவே புளி ஊற வச்சு கரைச்சி வச்சிட்டேன். கரைச்சி எடுத்து வச்சிட்டேன். புளி வந்து இப்படி லெமன் சைஸ் இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். உங்களுக்கு காட்டுறதுக்காக இது காமிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு சோம்பு, கறி லீஃப், பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி. தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன் கைஸ். இப்போ தாளிச்சுக்கலாம். பேன் அடுப்பில் வச்சாச்சுங்க. பேன் நல்லா காயிட்டும். பேன் நல்லா காஞ்சிருச்சுங்க. இந்த டைமில் பாருங்கள், இந்த கரண்டியில் நான் வந்துட்டு ஃபுல்லாக ரெண்டு கரண்டி, ரெண்டரை கரண்டி நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேங்க. நல்லாவே காஞ்சிருச்சு. எண் எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா, சோம்பும் கறி லீஃபும் சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இந்த டைமில் வெட்டி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடுசாக வெட்டிக்கோங்க. கலந்து விட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வணங்கணுங்க. இந்த குழம்புக்கும் எங்கள் வீட்டுக்கும் ஒரு பாண்ட் இருக்குது. என்ன பாண்டுனா, இந்த புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை டைம்லலாம் பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் இல்லையா? எங்கள் ஊர் வந்து வில்லேஜ் தான். கடைக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் அம்மா காயெல்லாம் வாங்க வெளியில் போக முடியாது, கடை வீதிலாம் போகவே முடியாது. அப்போ இந்த டைமில் எங்கள் அம்மா வந்து இந்த உருண்டை குழம்பு எங்கள் வீட்டில் வந்து ஸ்பெஷல், அப்படி அல்டிமேட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் வந்து தயவு செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு தக்காளி வெட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. இந்த டைமில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் நான் வந்து இந்த ஸ்பூனில் எடுத்தேங்க. ஒன்றரை ஸ்பூன் எல்லாம் கலந்த குழம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மசாலாவை இதில் வதக்கிடுங்க.
அந்த பச்சை வாசனை போக வதக்கிடுங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் குழம்புக்கு தேவையான உப்பு, உங்களுக்கு வந்து குழம்புக்கு வந்து உப்பு வந்து அளவு தெரியும்ல, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் தேவையான அளவு போட்டிருக்கேன். இப்போது இதை கலந்து விட்டுட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. குழம்புக்கு தேவையான உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணிக்கலாம், மூடி போட்டுக்கலாங்க. கொதி வரட்டும், மூடி போட்டுக்கலாம். குழம்பு கொதி வந்துடுச்சான்னு பார்க்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூடி பார்த்து தாங்க எடுக்கணும். எடுத்துட்டு இப்போ இந்த குழம்புக்கு வந்து தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றக்கூடாது. ஏன் தேங்காய் அரைச்சி ஊற்றக்கூடாதுன்னா குழம்பு வந்து அப்படியே கெட்டி ஆகிடும். இப்போ இதுக்கு என்ன ஊற்ற போகிறோன்னா, நம்ம உருண்டைக்கு வந்துட்டு பருப்பு தேங்காய்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதில் இந்த மாதிரி கொஞ்சமாக சும்மா ஒரு குட்டி சைஸ் வந்து தண்ணி ஊற்றி, இங்கே பாருங்க, தண்ணி ஊற்றி நான் கலந்து வச்சுருக்கேன். இதுதான் ஊற்றணும். இது ஊற்றினாலே குழம்பு வந்து கெட்டியாகும். கரெக்டாக அளவாக ஊற்றிக்கோங்க. நான் ஊற்றிக்கிறேங்க. உருண்டை குழம்புக்கு தனியாக வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றக்கூடாது, ஓகேங்களா? இப்போது இது நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம உருண்டைக்கு அரைச்ச அந்த பருப்பு தண்ணி இதில் சேர்த்தோம் இல்லையா, சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதிஞ்சு அந்த உருண்டை குழம்பு வாசனை வந்து நல்லா வீடே நல்லா மணக்கும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒவ்வொரு உருண்டையாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டையாக சேர்த்துக்கலாம். இந்த உருண்டை வந்துட்டுங்க இப்படி உள்ள இப்படி போடுறோம் இல்லையா, இது வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிதக்கும். இது அப்போதான் வெந்ததுன்னு அர்த்தம். பதினாலு உருண்டைங்க. இப்போ என்ன பண்ணுறோன்னா எதுவுமே பண்ணக்கூடாது. இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஒரு ஒன் மினிட் கழித்து திறந்து பார்த்தோன்னா அந்த உருண்டையெல்லாம் வெந்து மேலே வந்து பால்ஸ் ஆட்டம் மிதக்கும். அப்போதான் உருண்டை வந்து வெந்ததுன்னு அர்த்தம். இப்போ ஒன் மினிட் ஆகட்டுங்க, வெயிட் பண்ணலாம். உருண்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்க கைஸ், உருண்டை பாருங்க.
பாருங்க, உருண்டை இந்த மாதிரி மேலே வந்து லைட்டாக அப்படியே மிதக்கும். இப்போ வந்து உருண்டை வெந்துருச்சு. கொஞ்ச நேரம் இருக்கட்டுங்க, சிம்மில் வச்சுக்கலாம் அடுப்பை. மூடி போட்டுக்கலாம். உருண்டை நல்லா வெந்துருச்சுங்க. நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன் பாருங்க. ஒரு உருண்டை கூட உடையலை, நீங்கள் பார்த்தாவே தெரியும். ஒரு உருண்டை கூட உடையலை. இந்த மாதிரி தான் உருண்டை போட்டு எடுக்கணுங்க. இப்போது இங்கே பாருங்க கைஸ், சூடாக இருக்குது. நான் வந்து உங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க கைஸ். அப்படியே பூ மாதிரி இருக்கும் அந்த உருண்டை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.